எனதருமை மாணவ செல்வங்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கம். நான் இன்று தரமைந்து மாணவர்களுக்கு அவர்களினுடைய புலமை பரிசில் பரீட்சைக்காக ஐந்து வினாக்களையும் அவற்றிற்கான விடைகளையும் வெளியிடலாம் என்று நினைக்கின்றேன். அந்த வகையிலே இன்றைய காணொளி மூன்றாவது காணொளியாகும். தொடர்ந்து என்னுடைய இந்த வீடியோக்களை தொடர்ந்து பார்வையிடுவதற்காக பாவனா மிதுனா என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்திருங்கள். வாருங்கள், இப்பொழுது வீடியோவிற்கு செல்லலாம். முதலாவது கேள்வி பார்ப்போம் பிள்ளைகள். இன்றைக்கு பாருங்க, பழுதடைந்த உணவின் இயல்பு அல்லாதது. முதலாவது விடை பாருங்க, நறுமணம் வீசுதல், துர்நாற்றம் வீசுதல், பூஞ்சணம் பிடித்திருக்கும். இங்க பாருங்க பிள்ளைகள், பழுதடைந்த உணவினுடைய இயல்பு அல்லாதது கேட்டிருக்கு. அப்ப பழுதடைந்த உணவுண்டா இப்படி இருக்குமென்று உங்களுக்கு விளங்கி இருக்க வேணும். நறுமணம் வீசுமோ பழுதடைந்த உணவு? நறுமணம் வீசாது. இங்க வந்து முதலாவது கேள்வி, முதலாவது விடையை வந்து நறுமணம் வீசுதல். இரண்டாவது துர்நாற்றம் வீசுதல். பழுதடைந்த உணவுண்டா கட்டாயம் துர்நாற்றம் வீசலாம், சரியா வீசும். அப்ப மூன்றாவது விடையை பாருங்க, பூஞ்சணம் பிடித்திருக்கும். ஆகவே பழுதடைந்த உணவினுடைய இயல்பு துர்நாற்றம் வீசுதல், பூஞ்சணம் பிடித்திருப்ப பூஞ்சணம் பிடித்திருத்தல் இவற்றை சொல்லிக் கொள்ளலாம். ஆனால் இயல்பு அல்லாததுதானே கேட்டது, அதனால நறுமணம் வீசுதல் தான் இதற்குரிய விடையாக வரும். சரிதானே பிள்ளைகள்? அப்ப இந்த முதலாவது கேள்விக்கு எத்தனையாவது விடை? முதலாவது விடை. ஓகே, இரண்டாவது கேள்வியை பார்ப்போம். இலைக்கஞ்சி தயாரிப்பதற்கு பொருத்தமான இலை வகைகள் ஆவன. அப்ப இலைக்கஞ்சி தயாரிக்கிறதுன்னு சொன்னா என்னென்ன இலைகள் வேணும்னு பார்ப்போம். முதலாவது விடைய பாருங்க, பொன்னாங்காணி, வல்லாரை, சாத்தாவாரி. இது வந்து ஒரு முதலாவது விடை. இரண்டாவது விடைய பாருங்க, பசலி, முருங்கை, பாகல். மூன்றாவது விடை வெற்றிலை, தூதுவளை, வல்லாரை. இங்க வந்து இலக்கஞ்சி தயாரிப்பதற்கு பொருத்தமான இலை வகை பொன்னாங்காணி, வல்லாரை, சாத்தாவாரி. இதற்கு இரண்டாவது கேள்விக்கு முதலாவது விடை. ஓகே, மூன்றாவது கேள்வியை பார்ப்போம் பிள்ளைகள். நல்ல வேளை உணவென்பது, நல்ல வேளை உணவென்பது முதலாவது வயிறு நிறையக்கூடிய வகையில் உண்ணக்கூடிய உணவு வகைகள். நல்ல வேளை உணவென்பது முதலாவது விடை வயிறு நிறைய உண்ணக்கூடிய வயிறு நிறையக்கூடிய வகையில் உண்ணக்கூடிய உணவு வகைகள். இரண்டாவது சகல போசணை கூறுகளையும் கொண்ட நிறையுணவு. மூன்றாவது புரதம், கொழுப்பு, மாப்பொருள் என்பவற்றை கொண்ட உணவு வகைகள். இங்க வந்து நல்ல வேளை உணவு என்பது சகல போசணை கூறுகளையும் கொண்ட நிறையுணவு. மூன்றாவது கேள்விக்கு இரண்டாவது விடை. சரி பிள்ளைகள், நான்காவதுக்கு போவோம். பின்வரும் கூற்றுக்களில் தவறானது. முதலாவது பாருங்கோ, நீண்ட நேரம் பசியுடன் இருப்பதால் நோய்கள் ஏற்படும். இரண்டாவது, அனைவரும் காலை உணவை கட்டாயமாக உண்ண வேண்டும். மூன்றாவது, ஒரே வகையான உணவை தொடர்ந்து உண்ண வேண்டும். இங்க பின்வரும் கூற்றுக்களில் தவறானதுதான் கேட்டது. அதனால நீண்ட நேரம் பசியுடன் இருப்பதால் நோய்கள் ஏற்படும் என்ற என்பது தவறானதல்ல, அதுவும் ஒரு சரியான விடதான். அனைவரும் காலை உணவை கட்டாயமாக உண்ண வேண்டும் என்பதும் சரியான ஒரு விடதான். ஆனா தவறான விடை புரதம் சாரி ஒரே வகையான உணவை தொடர்ந்து உண்ண வேண்டும். இது வந்து ஒரு பிழையான கூற்று புள்ளி. ஆகவே நான்காவது கேள்விக்கு மூன்றாவது விடை. ஐந்தாவது கேள்வியை பார்ப்போம் பிள்ளைகள். இதான் இறுதி கேள்வி, சரிதானே? நிறையுணவாக அமையாதது. நிறையுணவாக அமையாதது பிள்ளைகளுக்கு தெரியும் நிறையுணவண்டா என்ன என்று, சரிதானே? அப்ப நிறையுணவாக அமையாதது இறைச்சி, இரண்டாவது பால், மூன்றாவது முட்டை. இங்கே பாலும் முட்டையும் நிறை உணவு என்பது எங்களுக்கு ஏற்கனவே தெரியும். அதனால இறைச்சி தான் இதற்குரிய விடை. அப்ப ஐந்தாவது கேள்விக்கு முதலாவது விடை.